வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, relationship உறவு. அதாவது மனித வாழ்க்கையில் வந்து தவிர்க்க முடியாதது இந்த relationship உறவு. இதை வந்து கணவன் மனைவி உறவு, நட்பு, ஆஃபீஸ்லேயும் ஒரு relationship, வீட்டில் நம்ம ரிலேட்டிவ்ஸ், சொந்த பந்தங்கள், இதெல்லாமே உறவு. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட பழகுறான்னா அதுக்கு பேர் உறவு. அதாவதுங்க, இப்போ நம்ம டிவியில் ஒரு பரதநாட்டியம் பார்க்குறோம், ஒருத்தர் வந்து கராத்தே பண்ணுறாரு, நிறைய கலைகள் இருக்குது. எல்லாமே நம்ம அதை பார்த்துட்டு போய் டிவியில் பார்த்துட்டு நம்ம போய் பண்ணோம்னா எல்லோரும் எப்படி சிரிப்பாங்க, நம்ம அதை சரியாக பண்ண மாட்டோம். ஸோ அதே தான் வந்து நம்ம relationship வந்து பழகும் கலை. இதையும் நம்ம கற்றுக்கணும். நம்ம வந்து எல்லாமே நமக்கு தெரியும்னு நினச்சிக்கிறோம். எது அதனால தான் நம்ம தட்டு தடுமாறி விழுவுறது. ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி முறையாக அதை நம்ம கற்றுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி உறவும் அதே மாதிரி தான், நம்ம எப்படிங்கிறத கற்றுக்கணும். இப்போ relationship அப்படிங்கிறது ஒரு பழகும் கலை. இதுக்கு பேஸ் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த ஒரு பேனா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேனாவை நான் ஒரு இடத்துல வைக்கிறேன், அதுக்கு வந்து உயிர் கிடையாது, அது வந்து ஒரு ஜடப்பொருள், அது அங்கேயே தான் இருக்கும். நானாக இடத்த மாற்றுற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் உறவுங்கிறது ஒரு ஒரு மனிதன் நம்மளோட பழகுறான்னா அவர் வந்து ஒரு ஒரு உயிருள்ள ஜீவன். அவர் வந்து குழந்தைங்களா இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவங்க வந்து ஈவன் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு பர்சனாக இருக்கலாம். அவர் வந்து ஒரு உயிருள்ள ஜீவன். அவர் வந்து நீங்கள் சொல்கிற வரைக்கும் ஒரு இடத்துலையே உட்காந்துருக்கணும், நீங்கள் சொல்கிறத தான் செய்யணும் அப்படின்னுங்கிற மாதிரி அவங்க சுதந்திரத்தை அழிக்கிற மாதிரி நம்ம எதையுமே பண்ணக்கூடாது. அவங்க சுதந்திரத்தை, அதாவதுங்க கடவுள் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், மனிதனுடைய செல்லப்பிள்ளை. இந்த உலகத்தில் எண்பத்தி நாலு லட்சம் உயிரினம் இருக்குங்கிறாங்க, எத்தனையோ லட்சம் உயிரினம். அதில் மனிதன் மட்டும்தான் கடவுளுக்கு செல்லப்பிள்ளை. எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பறவைகள் இருக்குது, விலங்குகள் இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட உணவு தான் சாப்பிட முடியும், ஒரு குறிப்பிட்ட ஊரில் தான் இருக்க முடியும். எல்லா இடத்துக்கும் எல்லா உயிரினமும் ட்ராவல் பண்ண முடியாது. ஆனால் மனிதன் மட்டும் நினச்ச இடத்துக்கு போகலாம், நினச்சதை சாப்பிட்லாம். இந்த மாதிரி பலவிதமான சலுகைகள் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. கடவுள் மனிதனை சுதந்திரமாக படைச்சார். அவன் சுதந்திரமாக தான் வாழணும், சுதந்திரமாக தான் இந்த பூமியை விட்டு மறையணும். இதுக்கு இடையில ரிலேஷன்ஷிப்புங்கிற பேரில், ஃப்ரெண்டுங்கிற பேரில், கணவன் மனைவிங்கிற பேரில், பேரண்ட்ஸுங்கிற பேரில், எந்த பேர்லேயும் நம்ம வந்து அந்த உயிரோடைய சுதந்திரத்தை நம்ம அழிக்கக்கூடாது. அது வந்து பாவம். ஸோ அந்த சுதந்திரத்தை நம்ம அழிச்சிக்கிட்டே வரோம். எப்படி அழிக்கிறோம்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் அவங்க செய்யணும். அவங்க எப்படி நடந்துக்கணும்னு நம்ம டைரக்டர் மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறோம். நான் என்ன சொல்கிறேன், சின்ன சின்ன தப்பாக இருந்தாலும் அவங்க பண்ணட்டும், let them do. அதுலேருந்து தான் அவங்க லேர்ன் பண்ண முடியும். சில சேஃப்டி விஷயங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் நம்ம ரிலேஷன்ஷிப்பில். ஆனால் ரொம்ப அவங்கள கண்ட்ரோல் பண்ணக்கூடாது.
அவங்கள கண்ட்ரோல் பண்ண பண்ண, அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறது, நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறது, அதாவது அவங்க சுதந்திரத்தை அழிக்கிறது, இதெல்லாமே என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுக அந்த அந்த உயிருக்கு நம்ம மதிப்பே கொடுக்கலன்னு அர்த்தம். அது சுதந்திரமாக இருக்க அலோவ் பண்ணலன்னு அர்த்தம். அவங்க மேலே நமக்கு அன்பே இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தவங்களை நம்ம நேசிக்கிறோம்னாலே அவங்க ஃபஸ்ட்டு சுதந்திரமாக இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் அதோட பேஸ். ரிலேஷன்ஷிப்போட பேஸே என்னென்னா, அவங்க சுதந்திரமாக இருக்காங்களா, மகிழ்ச்சியாக இருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திகிட்டே இருக்கணும். அதை தான் ஓஷோ வந்து ஒரு அழகான கதையில் சொல்லுவார். என்னென்னா, நீங்கள் ரோடு வழியாக நடந்து போகிறீங்க, நிறைய ரோஜாக்கள் பார்க்குறீங்க, அழகாக ஒரு ரோஜா தோட்டத்தை கிராஸ் பண்ணுறீங்க. அப்போ அழகாக இருக்குன்னு சொல்லி ஒரு ரோஜாவை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைக்கிறீங்க ஒரு பூந்தொட்டியில். அப்போ அவர் சொல்லுவார், இது வந்து அந்த ரோஜா கிடையாது, அந்த ரோஜா காற்றுல டான்ஸ் ஆடிட்டு இருந்தது, வானத்தை பார்த்து சூரியனை பார்த்துட்டு இருந்தது, அந்த ரோஜா இது கிடையாதும்பாரு. ரொம்ப ஆழமான வார்த்தை. நம்ம ஒருத்தங்களை அழைச்சிட்டு வரோம் கணவன்கிற பேரில், மனைவிங்கிற பேரில். இது வந்து மனைவி மட்டும் கிடையாது, கணவன் மனைவி ஃப்ரெண்ட்ஷிப்பு, எல்லா ரிலேஷன்ஷிப்பும் அது வந்து அதே பர்சன் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப ஆழமான விஷயம் அது. அந்த சுதந்திரமான பர்சன் கிடையாது. இப்போ நம்ம தான் மாற்றிடுறோமே நமக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அது அதே ஒரு கிளியை பார்க்குறீங்க, மரத்தில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, நல்லா இருக்குன்னு அந்த கிளியை கொண்டு வந்து கூண்டில் உங்கள் வீட்டில் வைக்கிறீங்க. அது வந்து அதே கிளி கிடையாது அப்படிம்பாரு. இது அந்த அதே கிளி கிடையாதுங்கிறது ரொம்ப ஆழமான விஷயம். அது அதே மனிதர் கிடையாது, நீங்கள் கூட்டிகிட்டு வந்த அதே மனிதர் கிடையாது. அதாவது இந்த பழைய புது புது அர்த்தங்கள் ஒரு பாட்டு கூட வரும். கூவுகின்ற குயிலை கூண்டிற்குள் அடைத்து கூவென்று சொன்னால் கூவாதம்மா, சோலை மயில் தன்னை சிறை வைத்து பூட்டி ஆடென்று சொன்னால் ஆடாதம்மா. பழைய படம், புது புது அர்த்தங்கள், பாலச்சந்தர் எடுத்தது. அந்த கணவன் மனைவி உறவுல இருக்கிற அந்த ஒரு சிக்கலான விஷயத்த சப்ஜெக்டாக எடுத்து பேசியிருப்பார். ஸோ அது என்னன்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட பழகுறோம்னா அவங்களுடைய சுதந்திரம் வந்து அழியாமல் பார்த்துக்கணும். நம்ம வந்து அவங்கள டாமினேட் பண்ணவோ அவங்கள கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அதுதான் அதில் உள்ள நுணுக்கமான விஷயம். நீங்கள் என்ன பேரில் அதை க ஒரு டீ சாப்பிட்ணும் கூட கேளுங்க, டீ வேணுமா காஃபி வேணுமா, இதை உன்னால் செய்ய முடியுமா, இதை பண்ண முடியுமா, எதுவாக இருந்தாலும் இப்போ சாப்பிட்றீங்களா அப்புறம் சாப்பிட்றீங்களா, அதாவது எல்லாமே ஒவ்வொரு விஷயமுமே ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்டாக இருந்தாலும், உனக்கு இப்போ பசிக்குதா, நீ இப்போ வரியா அப்புறமா வரியா, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அது ஒரு சமுதாயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அவங்களோட அவங்கள வந்து don't try to dominate them. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா don't try to control them. அதுதான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நம்ம கொடுக்குற மதிப்பு. அதுதான் நம்ம அவங்க மேலே அன்பு வச்சுருக்கோங்கிறதுக்கு அடையாளம். அதுதான் இறைவன் விரும்புகிற வாழ்க்கை. சுருக்கமாக ஒரே வார்த்தையை சொல்லிட்டேன். வாழ்க வளமுடன். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.